அதாவது நவம்பர் பெருநாள் ஹஜ்ஜு பெருநாளைக்கு வந்து எயித் முபாரக் அப்படின்னு சொல்லக்கூடிய வாழ்த்து உண்டா மார்க்கத்தில் அதே நேரத்தில் ஒரு குடும்பத்தில் இரண்டு பேர் வந்து ஒரு ஒரு பதினேழாம் தேதி ஒரு ஒரு பதினெட்டாம் தேதி பெருநாள் கொண்டாடும் போது பதினேழாம் தேதி கொண்டாடுபவர் பதினெட்டாம் தேதி கொண்டாடுபவருக்கு ஈத் முபாரக் சொல்லாததும் பதினெட்டாம் தேதி கொண்டாடுபவர் பதினேழாம் தேதி கொண்டாடுபவருக்கு ஈது முபாரக் சொல்லாததும் ஒரு பெரிய குற்றமா இதை வந்து எனக்கு வந்து சொல்லணும் பெருநாளைக்கு வந்து ஈத் முபாரக்ன்னு சொல்லலாமே சொல்றான் சொல்லலாமா பதினேழு ஒரு ஆளும் பதினெட்டு ஒரு ஆளும் கொண்டாடும் போது யாருக்கு யார் சொல்றது அந்த மாதிரி ஒரு குழப்பம்லாம் வருதுன்னு கேட்குறாங்க ஆனா ஈத் முபாரக் அந்த சொல்லு வந்து ஒரு சலாம் மாதிரி ஒரு சொல்லு மாதிரி சுண்ணத்தான சொல்லு மாதிரி ஆக்கி வச்சிருக்கிறாங்க ஒரு சொல்லு அனைவரும் யூனிஃபார்மாக சொல்வதாக இருந்தால் அது அல்லா சொல்லியிருக்கன்னு ரசூல் சொல்லியிருக்கணும் பெருநாளைக்கு ரசூல் சுல்லாசன ஈத் முபாரக்னு சொன்னாங்களா சொல்லவே கிடையாது நம்ம பெருநாள் புதுச நவீனை கண்டுபிடிப்பா நவீல் நாயகன் செல்லா செல்ல காலத்துல வந்து அவ்வளவு சகாபாக்கள் ஒருத்தர் வந்து சந்தித்துக் கொண்டார்கள் ரசூல்ல சந்தித்துக் கொண்டார்கள் யார் ஞாயிற்றையும் போய் ஈத் முபாரக் என்றோ அல்லது பெருநாள் வாழ்த்துக்கள் என்ற வேற ஏதாவது வார்த்தையை கொண்டோ பெருநாள் மகிழ்ச்சியை கொண்டாடுகிறோம் என்ற வார்த்தையை கொண்டோ வேற என்னத்தையாவது அதுக்குன்னு ஒரு விசேஷமா சொன்னார்களான்னா சொல்ல கிடையாது கொண்டாடிக்கிட்டு போய்கிட்டே இருக்கணுமே தவிர அன்னைக்கு சிறப்பா ஒன்றை சொல்லணும் இருப்பதாக இருந்தால் அது பெருநாள் வணக்க சம்பந்தப்பட்டது அதுல போய் உன்ன சேர்ப்பதாக இருந்தால் அல்லா ஒரு சொல்லு சொன்னா தான் கேட்கணும் ஒருவரை ஒருவர் சந்தித்தால் சலாம் சொல்வது இருக்கிறது அதான் பெருநாளைக்கு இருக்கிறது ஒருவரை ஒருவர் சந்தித்தால் முசாபா செய்வது இருக்கிறது அதுவும் பெருநாளைக்கு இருக்கிறது இவ்வளவுதான் இருக்கே தவிர ஈத் முபாரக் என்றோ பெருநாள் வாழ்த்துக்கள் என்றோ தியாகத் திருநாள் வாழ்த்துக்கள் என்றோ அல்ல நோம்பு பெருநாள் வாழ்த்துக்கள் என்றோ அதுக்குன்னு ஒரு வார்த்தையை உண்டாக்கி சொல்வது என்பது இருக்குது இது வந்து ஒரு பிதகத்து இதெல்லாம் வந்து மார்க்கத்துல இல்லாது மற்றவங்க அவங்க தீபாவளி வாழ்த்து பொங்கல் வாழ்த்துன்னு சொல்றாங்க பாருங்களேன் அதை வைத்து கொண்டு நம்மளுக்கு அந்த காப்பி இந்த தேர் வைக்கிறது பார்த்து நம்ம சந்தனம் கூடு வச்சோம் இல்லையா அந்த மாதிரி வந்த ஒரு பழக்கம் தானே தவிர இதையே இது என்னத்துக்கு சொல்றீங்க தேவையில்லாம ஒரு சந்தோஷமா கொண்டாடினீங்க அவங்க நல்லா சாப்பிட்டுட்டாங்க அப்படி சும்மா கேட்டுப்போங்க சாதாரண ஒரு மனிதரை பார்க்கும்போது என்ன கேட்பீங்கன்னு அதை கேட்கலாமே தவிர பெருநாள் வாழ்த்துக்கள் அதுக்கு அது ஒரு வார்த்தையை சலாம் மாதிரி ஈது முபார்க்கு தான் சொல்லணுங்கிற ஈது முபாரக் சொன்னாருங்க நம்ம சும்மா இருக்கிற நம்மளோட மாட்டாங்க இன்னும் பெரிய பாரதமா அது மாதிரி நினைக்கிறேன் நானே அனுபவப்பட்டிருக்கிறேன் அப்படின்னா என்னவாகுது இது இது ஒரு சுண்ணத்து மாதிரி ஆகுது தான் விதத்தில் உண்டாகும் அதனால பெருநாளைக்குன்னு சொல்லி பதினேழு காரணம் பதினெட்டுக்கு சொல்ல வேணாம் பதினெட்டு காரணம் பதினேழுக்கு சொல்ல வேணாம் பதினெட்டுக்கும் பதினெட்டுக்கு வேணாம் பதினேழு பதினேழு வேணாம் ஒத்தர் சொல்ல வேணாம் ஏன் இல்லாத ஒரு பழக்கம் அதை விட்டுறது நல்லது மீது அது போக தமிழ்ல பெருநாள் வாழ்த்து கிழங்குறீங்க வாழ்த்துனா என்ன வாழ்த்துனா என்னன்னா அப்படி ஒண்ணு இஸ்லாத்தில் இருக்குதா துவா செய்யறது இருக்குது வாழ்த்துறதுன்னா நீங்க என்ன கடவுளா பிற மதத்தில் உள்ளவங்க என்ன செய்வாங்க அவங்களை மகான்மா மாதிரி நினைத்து கொண்டு நீங்க வாழ்த்துங்க ஆசி மாதிரி வாழ்த்துனா வாழ்த்துனா என்ன நல்லா இருப்பேன்னு ஒருத்தர் சொன்னா நம்ம நல்லா நல்லா இருந்துருவோமா ஆ சிறப்பா இருக்கு சீரோடு இருக்கீங்கன்னா நீங்க நன்றாக இருக்க நான் இறைவன் துவா செய்யறேன் முஸ்லீம் டே வழக்கம் எல்லாம் இருக்கணும் முஸ்லீம் டே பேசலாம் எப்படி இருக்கணும் அந்த வாழ்த்து இந்த வாழ்த்து கல்யாண வாழ்த்துன்னா என்ன அர்த்தம் கல்யாணத்துக்கு பார்க்கலாம் அவளுக்கு சொல்ல வேண்டியதுதான் அல்லா உங்களுக்கு பரக துவா தான் முஸ்லீம்களுக்கு இருக்கே தவிர வாழ்த்து ஆசிலாமா இருக்கிறது நீங்க அல்லாவா அல்லாதான் சொன்னது நிறைய பேரும் நீங்க சொன்னது எப்படி நிறைய பேரு அதனால என்ன நினைக்கூடாது இந்த வாழ்த்துங்கிறது எதுக்கும் வாழ்த்து சொல்ல வேணாம் வாழ்த்துறது என்ன அர்த்தம் நீங்க என்னமோ ஒரு பெரிய இடத்துல இருக்கிற மாதிரி நீங்க சொன்னா பழிச்சிருங்கிற மாதிரி அந்த இடத்துல இருந்து கொண்டு அது இறைவனை மறந்த ஒரு சொல்லாக அது இறையற்ற முடையவர்கள் பயன்படுத்துகிற ஒரு சொல்லலாம் கிடையாது என்ன செய்யுங்க ஒரு ஆளுக்கு நீங்க துவா செய் விரும்புனீங்கன்னா நல்லா நீங்க மகிழ்ச்சியோட இருக்கதற்கு அல்லா இடத்துல துவா செய்கிறேன் நீங்க சந்தோஷமா இருப்பதற்கு அல்லா இடத்துல பிரார்த்தனை செய்கிறேன் இதுதான் ஒரு முஸ்லீமுடைய பழக்கத்தில் இருக்கணும் ஆ நல்லா இருப்பா ஆசிங்கிறத ஒரு நவீன வார்த்தையில் நம்ம சொல்லிட்டு இருக்கோம் ஆசி வடமொழியா போய்ச்சுல நம்ம தமிழ் மொழியில சொல்லுவோமே அப்படின்னு உண்டானதார தவிர இந்த ஆசி வழங்குறதுக்கு என்ன இடம் இல்லை மார்க்கத்துல இடம் இல்லை